வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வார வாரம் பண்ணுற செலவுகளை வந்து எந்த மாதிரியான வகையில் பட்ஜெட் போடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வழக்கமாக வந்து மாதத்துக்கான பட்ஜெட் வந்து கண்டிப்பாக போடுவோம். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து சேமிப்போட முக்கியத்துவம் தெரியறனால வந்து வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து மாத பட்ஜெட் வந்து போட்டுறோம். இதே மாதிரி நம்ம வாரத்துக்கும் ஆகிற செலவுகளுக்கு வந்து நம்ம ப்ராப்பராக பட்ஜெட் போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து மாதம் முழுவதுமே வந்து நம்ம கையில் வந்து ஒரு காசு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே நேரத்தில் வந்து நம்ம தேவையில்லாத இடத்துல வந்து செலவுகள் பண்ண மாட்டோம். அப்போது நம்மளால் வந்து நம்மளோட எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ண முடியும். அதே நேரத்தில் நிறைய காசையும் நம்மளால் சேமிக்க முடியும். அப்போது அது எப்படி அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இந்த மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வார செலவுகளை எந்த மாதிரி பட்ஜெட் போட்டு சேமிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மாதத்துக்கு பட்ஜெட் போடும்போது எதெல்லாம் பார்ப்போம்? மளிகை ஜாமான், அதுக்கப்புறம் வந்து கேஸ், பால், அதுக்கப்புறம் ஸ்கூல் ஃபீஸு, எமர்ஜென்சி ஃபண்டு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்ப்போம். அதே நேரத்தில் வந்து நம்ம வாரத்துக்கான செலவுகள் என்ன அப்படின்னு முதல்ல நம்ம லிஸ்ட் பண்ணணும். நம்ம வார வாரம் என்ன வாங்குவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல் விஷயம் வந்து காய்கறிகள் வாங்குவோம், அடுத்தது வந்து பழங்கள் வாங்குவோம், அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் வாங்குவோம், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல், இதெல்லாமும் நம்ம வார வாரம் ஃபில் பண்ணுவோம். அப்போது இந்த மாதிரி விஷயங்களை முதல்ல நம்ம லிஸ்ட் பண்ணணும். சில வீடுகளில் வந்து இதை தாண்டி மற்ற ஏதாவது ஒரு செலவுகள் கூட வார வாரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதெல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம லிஸ்ட் பண்ணி வச்சிடணும். அப்போ அதுக்கு வந்து எவ்வளோ பட்ஜெட் போடலாம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம காய்கறிகள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம குடும்ப உறுப்பினர்களை வச்சு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு 4 பேர் கொண்ட ஃபேமிலி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூபாய்க்கு வந்து காய்கறிகள் வாங்கலாம். அப்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி வாரத்துக்கு ஆகிற செலவுகளை வந்து நம்ம தனித்தனியாக ஒரு பர்ஸ்லேயோ அல்லாட்டினா வீட்டில் இருக்கிற ஏதாவது பழைய பிளாஸ்டிக் பாக்ஸஸ்லேயோ அந்த மாதிரி, அப்படியும் இல்லைன்னா வந்து பழைய என்வலப்லாம் இருக்கும், யூஸ்டு என்வலப், அதுலேயோ அந்த மாதிரி காசை தனியாக எடுத்து வச்சிடணும். அப்போ இதெல்லாம் எப்போ பண்ணணும் அப்படின்னா, நம்ம மாத வருமானம் வரும்போதே வந்து இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு எத்தனை வாரங்கள் இருக்குது, 4 வாரங்கள் இருக்கா இல்லை 5 வாரங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அத்தனை என்வலப் எடுத்து இது காய்கறிகளுக்கு, இது பழங்களுக்கு, அந்த மாதிரி நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சிடணும்.
இப்போது எந்த மாதிரி பட்ஜெட் போடலாம் அப்படின்னா, காய்கறிக்கு வந்து ஒரு வாரத்துக்கு வந்து 200 ரூபாய் அப்படின்னு எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் பழங்களுக்கு ஒரு 200 ரூபாய் அப்படின்னு எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் வாங்குவோம் வார வாரம். அப்போ சிக்கன், மட்டன் அந்த மாதிரி வாங்குவோம். அப்போ வாரத்துக்கு வந்து ஒரு 300 ரூபாய், இல்லைன்னா சில டைம் மட்டன்லாம் வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் 400 ரூபாய் அந்த மாதிரி எடுத்து வைக்கலாம். அப்போது இப்போ பார்த்திங்கன்னா இப்போ மொத்தமாக வந்து இது வரைக்கும் வந்து நம்ம 800 ரூபாய் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் ஒரு வாரத்துக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெட்ரோலுக்கு வந்து ஒரு 200 ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்போது 1000 ரூபாய். அதுக்கப்புறம் ஒரு ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்போது இப்போ மொத்தமாக வந்து ஒரு வாரத்துக்கு ஆகிற செலவுகள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ரூபாய் நம்ம ஒதுக்கி வைக்கணும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம தனித்தனி பர்ஸில் போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வார வாரம் இந்த 1200 ரூபாய் நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். அப்போது இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 2 வாரம் நம்மக்கிட்ட கையில் காசு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம அந்த முதல் வாரம் அப்போ நிறையா செலவழிச்சிருவோம். நம்ம காசு நிறையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா காய்கறிகள், நிறையா பழங்கள், அதுவும் வாங்கி யூஸ் பண்ணால் பரவாயில்ல, அதெல்லாம் நிறையா நிறையா வாங்கி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து அழுகி வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஆகும். அப்போ நம்ம வார செலவுகளுக்கும் ஒரு லிமிட் வச்சோம் அப்படின்னா வந்து நமக்கு எவ்வளோ தூரம் செலவு பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம தேவையில்லாமல் ஒரு லிமிட்டை தாண்டி நம்ம போக மாட்டோம். அதே நேரத்தில் நம்ம தேவையில்லாமல் குப்பையிலையும் போட்டு நம்ம காசை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். சரி, இப்போது இந்த மாதிரி நம்ம வந்து பட்ஜெட் வந்து வாரத்துக்காக நம்ம பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம எப்படி இதிலேருந்து செலவு பண்ணி எப்படி இதில் சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வார வாரம் வந்து நமக்கு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் வந்து லீவு கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து சண்டே மட்டும் லீவ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க வாரத்துக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாட்டர்டே வந்து அடுத்த வாரத்துக்கான மீல் பிளானிங் வந்து நம்ம பண்ணணும். இப்போ அடுத்த வாரம் நான் என்னென்ன சமையல் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நோட்புக்கில் வந்து நோட் பண்ணி வைக்கணும். அப்போ அதுக்கு தேவையான காய்கறிகள், அப்புறம் பழங்கள் அதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சிடும். என்னென்ன வீட்டில் இருக்குது, என்னென்ன நான் எக்ஸ்ட்ரா வாங்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதை வந்து ஒரு லிஸ்ட்டில் தனியாக எழுதி வச்சிடணும், என்னென்ன வாங்க போகிறோம் அப்படின்னு. அப்போ நீங்கள் சண்டே வந்து ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னா நம்ம போகும்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய கடைகளுக்கு போகணும். மேக்ஸிமம் இந்த வந்து சந்தை அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, உழவர் சந்தை இல்லைன்னா ஹோல்சேல் கடைகள், அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணி போகணும். அங்கே போயிட்டு வந்து நம்ம என்னென்ன லிஸ்ட் எழுதியிருக்கோமோ அந்த காய்கறிகள், அந்த பழங்கள் அந்த மாதிரி வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம இந்த 1200 ரூபாய் பட்ஜெட் போட்டு வச்சுருக்கோம் ஒரு வாரத்துக்கு. அப்போ அதிலிருந்து நம்ம காய்கறிகள், பழங்கள், ஸ்நாக்ஸ், அப்புறம் நான்வெஜ், இந்த 4 விஷயத்துக்கும் எவ்வளோ நம்ம எழுதி வச்சுருந்தோமோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அப்போ இந்த 4 விஷயத்துக்கும் சேர்த்து நம்ம 1000 ரூபாய் எடுத்து வச்சுருந்தோம்.
காய்கறிகள், பழங்கள், ஸ்நாக்ஸுக்கு ஒவ்வொன்றுக்கும் 200 200 ரூபாய், நான்வெஜ்ஜுக்கு மட்டும் 400 ரூபாய் எடுத்து வச்சுருந்தோம். அதை நம்ம மைண்டில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கடைகளுக்கு போயிட்டு வந்து நம்ம அந்த வார காய்கறிகள் வந்து அந்த 200 ரூபாய்க்குள்ளேயே வாங்க பார்க்கணும். அதே மாதிரி பழங்களும் 200க்குள்ளே, அப்புறம் நான்வெஜ் பார்த்திங்கன்னா 400 ரூபாய்க்குள்ளே, ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா 200க்குள்ளே, இந்த மாதிரி நம்ம அந்த லிமிட்டுக்குள்ளே வாங்க பழகிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் வந்து நிறையா காசு ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நம்ம இப்போ வந்து காசு வந்து அந்த 1000 ரூபாய்க்குள்ளே முடிக்க முடியாது. அப்போ அடுத்த வாரத்துக்கான பட்ஜெட்டையும் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி ஆகும். அப்போ நம்ம அதுக்கு வந்து நம்மளை பழக்கிக்கணும். இப்போ இந்த மாதிரி கடைகளில் போயிட்டு வாங்கிட்டு இப்போ அந்த 200 ரூபாய் காய்கறிக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 200 ரூபாய் முழுசாக வந்து யூஸ் ஆகாது. கொஞ்சம் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ இவ்வளவோ வந்து சேவிங்ஸ் இருக்கும். அப்போ அந்த காசை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை தனியாக கொண்டு வந்து ஒரு உண்டியலில் வந்து நீங்கள் சேர்த்து வச்சிடணும். அதையும் நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி காய்கறி, பழம், நான்வெஜ், ஸ்நாக்ஸ் இது ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ரூபாய் வந்து மிச்சமாகும். ஏன் அதில் 1 ரூபாய் மிச்சமானா கூட அதை வந்து ஒரு சேவிங்ஸாக எடுத்து வச்சு நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு வேலையாக ஒரு உண்டியல்லையோ ஒரு பர்ஸ்லேயோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுருங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வார வாரம் பண்ணும்போது வந்து ஒரு பெரிய தொகை உங்களால் சேமிக்க முடியும். அப்போது இந்த மாதிரி நம்ம வாரம் வாரம் வந்து பட்ஜெட் போட்டு தனியாக எடுத்து வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு மாதம் முழுவதும் நமக்கு தேவையான அளவுக்கு காசு இருக்கும். ஒவ்வொரு வாரமும் நம்மளால் ப்ராப்பராக சாப்பிட்டு ப்ராப்பராக என்ஜாய் பண்ண முடியும். தேவையில்லாமல் கடைசி வாரத்தில் வந்து காசு இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை வராது. அதே நேரத்தில் வந்து நம்மளால் வந்து சேமிக்கவும் முடியும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் 2 மாங்காய் மாதிரி நம்மளால் நம்மளோட லைஃபோட ஸ்டாண்டர்டும் நமக்கு குறையாது கடைசி வாரங்களில். அதே நேரத்தில் சேமிப்பும் நமக்கு கண்ணுக்கு தெரியாமலே வளர்ந்துட்டே வரும். அப்போ இந்த மாதிரி நம்ம வாரம் வாரத்துக்கும் பட்ஜெட் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளால் நிறையா பணத்தை சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.